இந்த பொன்காளியம்மன் கோயில் பொறுத்தவரை இந்த தலைமுறையில் நம்ம 1952இல் வாய்க்கா லோயர் பவானி ப்ராஜெக்ட் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு விட்ட உடனே வெள்ளாள கவுண்டர்கள் எங்களுதான்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. யாருக்கும் உங்களுக்கு எல்லாம் ரைட் கிடையாது வேளாள கவுண்டர்களுக்கெல்லாம். இந்த கோயில் வந்து வேட்டுவ கவுண்டர்கள் தான். நாங்கள் கொங்கு வேளாள கவுண்டர்கள், நானும் அதே கம்யூனிட்டி சேர்ந்தவன் தான். தலைமுறைக்குள்ளே தான் கொஞ்சம் காசு வந்த உடனே என்னாச்சு, இவங்க பண்ணிட்டாங்க.
இப்ப நீங்க இப்படி பேசுறது மூலியமா உங்க உயிருக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வரலாம். என் பேர் பழனிக்குமார் சின்ன கவுண்டர்ங்கிற பழனிசாமி. என்னுடைய வயசு வந்து 86. பொன்காளியம்மன் கோயில் பொறுத்தவரையிலும் எப்போவுமே வந்து வேடுவர் வெள்ளாளர்கள் பிரச்சனை இல்லை அவங்க காலத்தில் 10 தலைமுறை. அதுக்கப்புறம் இப்போ இந்த தலைமுறையில் நம்ம 1952இல் வாய்க்கா லோயர் பவானி ப்ராஜெக்ட் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு விட்ட உடனே வெள்ளாள கவுண்டர்கள் எங்களுதான்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கு இந்த கதிர்வேல் ஆறுமுகமெல்லாம் துணை போனாங்க. விளையங்கூட்டத்தில் பள்ளிப்பாளையம் பொங்கின கவுண்டர்னு அவர் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். ஆனால் அவர் கடைசி காலத்தில் அப்பு அப்பு அப்புன்னு என்ன இது பண்ணி, ஐயோ ஆண்டி தட்டத்தை நான் பிடுங்கினது பெரிய தப்பு, நான் என்னோட நெஞ்சு வேகாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அது யாரும் கவனிக்கலை, அப்படி பண்ணிட்டாங்க.
சிவகிரி கோவில் பத்தி உங்களுக்கு என்ன தெரியுங்க ஐயா? இப்ப வந்து கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுக்கும் வேட்டுவ கவுண்டர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன சிவகிரி கோயில்ல?
சிவகிரி கோயில் என்பது பொன்காளியம்மன் கோயில் என்பது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனது. அது பண்டாரங்கள் வந்து 60 வீட்டு பண்டாரங்கள் இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க தாத்தா காலத்திலிருந்து எங்கள் தாத்தா காலத்துல எல்லாம் யாருக்கும் அவங்களுக்கு எல்லாம் ரைட் கிடையாது வேளாள கவுண்டர்களுக்கெல்லாம். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ட்ரஸ்டி கம் பூஜாரி அப்படின்னு அவனுங்களை Supreme Court judgment, trustee cum ஐயா அர்ச்சகர் என்று ஐயா சிவன் கோயிலுக்கும், ட்ரஸ்டி கம் பட்டாச்சாரியான்னு ஈஸ்வர பெருமா கோயிலுக்கும் பண்ணாங்க. அப்படி பண்ணதுனால அந்த கோயில் வந்து வேலாயுத சுவாமி கோயிலுங்கிறது சிவகிரியில் அது ஒன்றும் சாதாரண கோயில் தான், குமரன் கோயில் அது. இதுதான் வந்து குலதெய்வம்னு சொல்லி இவனுக்கு வந்து இந்த கோயில் வந்து வேட்டுவ கவுண்டர்கள் தான். நாங்கள் கொங்கு வேளாள கவுண்டர்கள், நானும் அதே கம்யூனிட்டி சேர்ந்தவன் தான். கொங்கு வேளாள கவுண்டர்கள்ங்கிறவங்க வந்து கீழே தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறவங்க. இங்கே வந்து இப்படி இருந்தபோது என்ன பண்ணாங்க, கடைசி மணியார் பழனிக்குமார் சின்ன கவுண்டர் வரையில் 10 தலைமுறை அவங்கெல்லாம் சுமூகமாக திறந்திருக்காங்க எல்லா இடத்துலையும். யாருமே வந்து அந்த இடத்துல பிரச்சனைக்கு பண்ணலை. இப்போ இந்த ஒரு தலைமுறைக்குள்ளே தான் கொஞ்சம் காசு வந்த உடனே என்னாச்சு, இவங்க பண்ணிட்டாங்க. அப்போவே கூட அந்த காலத்துலேயுமே ஒரு 5 பேர் வேட்டுவ கவுண்டர்கிட்ட தண்டிகை காளியண்ணன் வந்து ஒரு 5000 பொற்காசுகள் கொடுத்து பூமி வாங்கினதாக ஒரு சரித்திரம் இருக்குது. அப்படியெல்லாம் அவங்க சுமூகமாக திறந்துருக்காங்க எல்லாரும்.
ஐயா, கோயிலினுடைய பண்டாரத்தை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க சொல்றாங்க, அதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியுங்க ஐயா?
நல்லா தெரியும், எனக்கு தெரியாத எதுவுமே இல்லை. பண்டாரங்கள் தான் ஒரிஜினலி. அதாவது என்னென்னா, பழனிக்குமார் சின்ன கவுண்டர்னு அவர் வந்து இருந்தவர் கூட அவர் நினச்சிருந்தா எதையும் செய்திருக்கலாம். அன்றைக்கி பவர்ஃபுல் பர்சனாலிட்டி, அவர் 500 ஏக்கர் பண்ணையம் எல்லாம் இருந்திருக்குது. ஆனால் அவர் வந்து பண்டாரங்களுக்கு இதாக இருந்துட்டார். எங்கேயோ கிடந்தவனை எல்லாம் கொண்டு வந்தாங்க. 3-3 சென்ட் இடம் கொடுத்து கட்டி வச்சு பண்டாரங்களே வந்து ட்ரஸ்டிக்கம் பூஜாரி அப்படின்னு சொல்லி, யார் சுப்ரீம் கோர்ட்டில் ஜஸ்டிஸ் VR கிருஷ்ணய்யருடைய ஜட்ஜ்மெண்ட் அது. அப்படி பண்ணிட்டாங்க. ஏன் பண்ணாங்கன்னாக்கா, வேட்டவனும் வேண்டாம், வெள்ளாளும் வேண்டாம், பிரச்சனையே வேண்டாம், அவன் வந்து பண்டாரங்களே பூஜை பண்ணுறவனே இருக்கட்டும் அப்படின்ட்டு. பழைய கோட்டையில் பட்டக்காரர் கூட அந்த ஆனூரம்மன் கோயில் வந்து பண்டாரங்களை தான் பூஜை பண்ணுறாங்க இன்றைக்குமே. அவங்கள நீ மாற்றிட்டு ஐயர் வைக்கணும்னு சொன்னப்போ கூட வேண்டான்ட்டார். அது மாதிரி தான்
ஐயா, இப்ப பண்டாரத்தை வெளியே அனுப்பிச்சது உண்மைங்களாங்க ஐயா?
உண்மை உண்மை.
உண்மைதான். யார் அனுப்பிச்சதுன்னு தெரியுங்களாங்க ஐயா?
அது வந்து பள்ளிப்பாளையம் பொங்கியன் கவுண்டர்னு அவர் தான் முதல்ல வந்து மினிஸ்டர் பொன்னையன் வந்து அப்போ அவருக்கு வேண்டப்பட்டவராக இருந்ததுனால அவர் தான் அனுப்பிச்சார். ஆனால் அனுப்பிச்சு போட்டு அவர் கடைசி காலத்தில் கடைசியாக என்ன ஆச்சுன்னா, என்னை வந்து அப்படியே அப்பு அப்புன்னு நீவார். அப்பு நான் பண்ணது தப்பு, நான் பண்ணது தப்பு, நான் பண்டாரம் கையில் பூஜை மணி தட்டத்தை எடுத்து கொடுக்காத, நான் போனால் நெஞ்சு வேகாதுன்னு சொன்னார். அது யாரும் கவனிக்கல எல்லாம். அவன் ஆக இதான் வாய்ப்பு அப்படின்ட்டு.
அங்க செல்லக்குமார சின்னையா அவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியுங்க ஐயா?
அவரெல்லாம் ஒரு சும்மா டம்மிங்க. அவரெல்லாம் ஒரு பிரயோஜனம் வந்து அவரெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய எம்பி ஆனாரே தவிர ஆக்சிடென்டல் எம்பி அவர். அவர் ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை இந்த கிராமத்தில் எல்லா ஆட்டி படைக்கிற பூரா கதிர்வேலுங்கிற ஆறுமுகம். ஏன்னு கேட்டால் 3 தலைமுறையாக கொலைகாரனுங்க எல்லாம் நான் என்னை பொறுத்த வரையிலும். ஏன்னா இவன் வந்து 7 பேர்த்துக்கு 6 பேர்த்துக்கு கொண்டான் ரைஸ் மில்லில். என் அப்பா வந்து இவன் தம்பி கொண்டான், இவன் தாத்தா வந்து எங்கள் தாத்தாவை கொண்டான். இந்த 3 தலைமுறையும் கொலைகாரனுங்க தான். ஆனால் அவன் தான் இன்னைக்கு இப்போ கிராமத்தில் பெரிய ஆளாக இருக்க முடியுது.
ஐயா, இவங்க கிராமத்துல இந்த கோயில் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறாங்க இல்லைங்களா, என்ன காரணமா இருக்குங்க?
ஆமாம், அவன் என்னன்னாக்கா அப்போ தான் தாங்க பெரிய ஆளுன்னு காட்டிக்க முடியும். அதில் பண்டாரங்கள் வந்து அவன் ஏழப்பட்டவனாக போச்சு. அவனை அடிக்கிற உதைக்கிறனு அவனை பயந்துக்கிட்டான். இன்றைக்கி அது வந்து ஹெரிட்டரி ட்ரஸ்டிக்கும் பூஜாரிங்கிறதுனால அவனுடைய பேரமாருக்கு வரலாம். பேரமாருக்கு வந்து எடுத்தானுங்கன்னா கூட நடத்தலாம். ஆனால் அவன் நல்லா வந்து பயந்துக்கிட்டான். ஏழப்பட்டவனாக போனதுனால, இவனுக்கு இந்த வாய்க்கா வந்ததுனால, பகர்பவானி ப்ராஜெக்ட் வந்ததுனால அவன் நல்லா பணக்காரன் ஆகிட்டான்.
சரி
அவன் நல்லா பயன்படுத்திக்கிட்டான். இவன்
ஐயா, இந்த செப்பு பட்டயம் எல்லாம் உள்ள இருந்தது, அதெல்லாம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
இருக்குது, இன்னைக்கு இருக்குது.
சரிங்க சரிங்க
இன்னைக்கு எங்கே இருக்குது தெரியுமா? சென்னிலை பட்டக்காரன் வேட்டு பட்டக்காரர் எடுத்த MA Bhagavathi கவுண்டர்னு அவர் எடுத்தா இருந்தது.
சரிங்க
பட்டயம் 2 பட்டயம், தென்னிலை பட்டயம் 1, தென்னிலை பட்டயம் 2ங்கிறது.
சரிங்க.
அது ரெண்டு புலவர் ராசு போய் எழுதணும் கூட அவர் என்னன்ட்டாரு, நீ 3 நாள் ஆனால் 4 நாள் ஆனாலும் இங்கே இருந்து சாப்பிட்டு எழுதிட்டு போ, கையில் மாத்திரம் கொடுக்க மாட்டோம்ட்டார் அவர்.
சரி.
பகவதி கவுண்டர் அவர் ஒரு நல்ல படிப்பாளி, வேட்டு பட்டக்காரர் அவர். ஆனால் அவர் மகன் நல்ல வாசம் பண்ணி மாஸ்டர். அவங்ககிட்ட போய் கதிர்வேல் ஆறுமுகம் கோளாரம் வாங்கிட்டு வந்துட்டான். அங்கே கொடுக்குறேன் இங்கே கொடுக்குறேன், அது எங்கேயும் கொடுக்கல, கோயில் தான் இருக்குது. இன்னைக்கு அது கோர்ட்டு மூலமாக வர வச்சா கொடுத்துருவாங்க, கொடுத்தாகணும், வேறு வழியே கிடையாது.
இப்ப இந்த கோயில் வந்து கோர்ட் இடிக்க கூடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட இடிச்சிருக்காங்க. அத பத்தி நீங்க சொல்லுங்க.
அது எனக்கு முதல்ல இங்கே ஸ்டே வாங்கியிருக்காங்களாங்கிறது தெரியாது.
சரிங்க.
ஆனால் ஸ்டே வாங்கியிருக்கேன்னு எங்கெல்லாம் சொல்லும்போது பார்த்தா அது பெரிய இதாச்சு.
சரிங்க.
அது வந்து கமிஷனர் எல்லா பணமும் மாட்டிக்குவாங்க அதில். ஏன்னு கேட்டால் ஒன்ஸ் வந்து கோர்ட்டு ஸ்டே கொடுத்துருக்கிற போது அதை மீறி இடிக்கிறதுனாக்க என்ன அர்த்தம்? அது 3 நாளில் இடிச்சு நிறைவேச்சு. அதுக்கு என்ன காரணம்னு என்னுடைய கருத்து என்னன்னா, கதிர்வேல் ஆறுமுகம்ங்கிற ஒரு கணக்கு, ஆண்டி கோயிலுங்கிற பேர் மறையணும். ஏன்னா இது வந்து எந்த கவுண்டனுக்கும் இல்லை வேடுவனுக்கும் இல்லை ஆகி போச்சு அது. அதனால இது ஆண்டி ட்ரஸ்டிக்கும் பூஜாரின்னு சொல்லி ஆண்டி கோயில் தான் இது. அதனால இந்த ஆண்டி கோயிலுங்கிற பேரை மறைக்கணும், வேட்டுவன் கோயிலுங்கிற மறைக்கணும், கூரை கூட்டத்தில் தவிர வேறு யாருக்கும் ரைட் இல்லைன்னு சொல்லணும். அந்த மாதிரி அதுக்காகத்தான் பண்ணுறான்னு நல்லா தெரியுது எனக்கு. அதுக்கடையில் வந்து எல்லாம் பயந்து கிடந்தானுங்க அன்னைக்கு முதல்ல. அதுக்கு முதல்ல இப்போ வந்து இப்போ எதாவது வந்துட்டானுங்க. அதுக்கு
ஐயா, இந்த கோவிலினுடைய நிலங்கள் பத்தி சொல்லுங்க ஐயா. இந்த கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள்லாம் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
80 ஏக்கரா இருக்குது பண்டாரங்களுக்கு.
சரி.
அதை பூரா மண்ணை வெட்டி வந்து இல்லாத பண்ணிட்டானுங்க. எல்லாம் அவனுங்கெல்லாம் அதனாலேயே வயிற்று பாட்டுக்கு வழி இல்லாதனாலேயே அவங்களாம் வெளியே போயிட்டான். அப்படித்தான் பண்ணுவாங்க. ஈஸ்வரன் பெருமாள் எல்லாருக்கும் இருக்குது.
கோவிலுக்கு சொந்தமான இடங்கள் எங்கெங்க இருக்குதுங்க ஐயா?
இடங்கள்னு சொன்னாக்க அம்மன் கோயிலை சுற்றியில் இருக்கிற இடமெல்லாம் கோயில் சேர்ந்தது. அதோட அந்த கோயிலை சுற்றில 10 ஏக்கரா பூமி வந்து வண்டி வாகனங்கள் நிறுத்துறதுக்கு இப்போ கார் பார்க்கிங்காக வந்துட்டு இந்த காலத்தில் அதுக்கு இடம். இப்போ அதை பூராவே என்ன பண்ணான்னா கம்ப்ளீட்டாக பூரா இது பண்ணிட்டான். பூரா பட்டா போட்டு வச்சிருக்காரு கதிர்வேல் ஆறுமுகம். யார் யாருக்கோ எல்லாம் போட்டு வச்சிருக்காரு.
ஐயா, இப்ப கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் தான் எங்களுடைய கோயில் தான், வேற யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க இல்லைங்களா? இதுக்கு வந்து யாராவது பின்னால இப்ப ஒரு அரசியல்வாதிகள் யாராவது இருப்பாங்களாங்க ஐயா? இருக்காங்களா?
அரசியல்வாதிகள் இருக்கிறாங்களான்னு சொல்ல முடியாது. அரசியல்வாதிகள் இவங்க போய் அணுகுறாங்க. இவங்க போய் அணுகும்போது என்னாச்சு,
இல்ல உங்களும் நீங்க இருந்த காலகட்டத்துல அரசியல்வாதிகள் யாராவது வந்திருப்பாங்க இல்லைங்களா?
யாரும் வரல. அன்னைக்கெல்லாம் வந்து யாருமே இவ்வளவு இல்லை. காமராஜ் பெரிய யாருமே வரல. இவங்க
இல்ல இப்ப சமீபத்துல இப்ப இருக்கிறவங்க யாரும்?
இப்போ இருக்கிறதுல வேற யாரையும் தப்பாக சொல்றது கூட இல்லை. ஆமாம், அமைச்சர் முத்துசாமி வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர் ஆச்சா, அவர் வந்து ஆகட்டும் பார்க்கலாம்ங்கிறார் காமராஜ் பாணியில்.
சரிங்க.
ஆனால் அவர் ஒன்றும் பர்பஸாக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இவங்க சொல்றதுன்னா நாங்கள் யார் தெரியுமா, நாங்கள் டிஎம்கே, நாங்கள் இவரோட பேசுகிறோம் அப்படிங்கிறான்.
இப்ப ஏடிஎம்கே சார்ந்தவங்க யாராவது இருக்காங்களாங்க ஐயா?
ஏடிஎம்கே தான் இவர் எக்ஸ்எம்பி செல்வகுமார் சின்னையனே.
இல்ல இல்ல, இப்ப பிரசன்ட்ல இருக்கிறவங்க.
இல்லை இல்லை, இப்போ யாருமே இப்போ இன்னொரு வேடிக்கை என்னன்னா, என்னை தவிர இந்த கிராமத்தில் இதை பற்றி வெளிப்படையாக சொல்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை.
சரிங்க. சரி சரி.
அப்படித்தான் இருக்குது.
இல்லைங்க ஐயா, இப்ப இவரு செங்கோட்டையன் அவரெல்லாம் வந்துட்டு போன போட்டோ எல்லாம் இருக்குதுங்க.
அவரை பற்றி ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
சரிங்க.
நாங்கள் ஒரு காலத்தில் அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம் குள்ளம்பாளையத்தில்.
சரி.
அவங்க அப்பா அம்மாலாம் இருந்தோன்னா அவங்க அம்மா தான் கொண்டு வந்து ஜூஸ் கொடுத்துட்டு, அப்பா நாங்கள் திருச்செங்கோடு தான் போய்கிட்டு இருந்தோம், அதனால தான் உனக்கு செங்கோட்டையன்னு பேரே வச்சோம். அப்புறம் என்னமோ இப்போ வந்து சிவகிரி சிவகிரிங்கிறாங்க எல்லாரும், அதனால எல்லாம் சிவகிரி போகிறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கிரியேட் பண்ணிட்டாங்க நல்லா. சிவகிரி தான் சென்டருங்கிற மாதிரி நல்லா கிரியேட் பண்ணி அதில் பைசா நிறையா சேர்ந்து போச்சு பண்ணுறாங்க எல்லாம்.
இந்த மாதிரி ஒரு நாங்க தான் உள்ள இருப்போம், நீங்களாம் வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவரும் வந்து சொல்றாரு அப்படிங்கறது ஒரு சிலர் சொல்றாங்க எங்க கிட்ட.
இல்லை இல்லை, அவர் சொல்லல.
அவர்
அவர் இது வரைக்கும் அவர் பேர் வரக்கானா சும்மா இவனுங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்களே தவிர அவர் ஓரளவுக்கு நியாயமாக தான் போகிறவர்.
சரிங்க ஐயா. இப்ப சிவகிரி கோவில் நிர்வாகிகளா இருக்கிறவங்கள பத்தி உங்களுக்கு வேற எந்த தகவலாவது தெரியுங்களாங்க ஐயா?
சிவகிரி கோயிலுக்கு, அதான் அம்மன் கோயிலுக்கு யாருமே ட்ரஸ்டீஸ் கிடையாது. நீங்கள் இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழகம் பூராவிலையுமே ட்ரஸ்டீஸ் போடுறாங்கல்ல, ஏன் இந்த கோயில் 3 கோயிலுக்கும் போடல? அம்மன் கோயில், ஈஸ்வரன் கோயில், பெருமா கோயில் 3க்கும் போட முடியாது. ஏன்னு கேட்டால் சுப்ரீம் கோர்ட்லேயே போய் கொஞ்சம் justice VR Krishna Iyer and justice VK Goswami 2 judge உட்காந்து, அது ஜஸ்டிஸ் VR கிருஷ்ணய்யருடைய ஜட்ஜ்மெண்ட்னா எப்படி இருக்கு, அவங்க வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. Hereditary trustee cum pujari, hereditary trustee cum archakar, hereditary trustee cum Bhattacharya அப்படின்னு 3 கோயிலுக்கும் கொடுத்துட்டாங்க. அதனால் அவங்க வந்து வேற இந்த கோயிலுக்கெல்லாம் ட்ரஸ்டியே போட முடியாது. இப்போ நல்லா செல்ஃப் மேடு ட்ரஸ்டிஸ். இப்போ இந்த கதிர்வேல் ஆறுமுகமெல்லாம் ட்ரஸ்டின்னு தாங்களே சொல்லிக்கிறாங்க, தாங்களே சொல்லிக்கிறது. அப்படி சொல்லிக்கிட்டு அவங்ககிட்ட அப்புறம் காசை வசூல் பண்ண வேண்டியது, ஈஸியாக ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. பழனிக்குமார் சின்ன கவுண்டர் வந்து இங்கிலீஷில் ரிவால்வர் வச்சிருந்தார்.
சரி.
இங்கிலாந்தில் வாங்கினது ஒரிஜினல் புதுசு. அதை எப்படி வாங்கினாங்கன்னா,